நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எட்டு ஏக்கர் விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா தாடிக்கொம்புலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் மாரம்பாடிக்கு போகிற வழியில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த லேண்டுக்குள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது நமக்கு தெரியும். அதே போல் தொடர்ந்து வீடியோ பார்க்க போகும்போது நம்மளோட வீடியோவை லைக்ஸ் கொடுங்க. இந்த எட்டு ஏக்கர் பார்த்திங்கன்னா கட் ரோட்டு மேலே தார் ரோட்டு மேலே ஒரு நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜில் இந்த லேண்டு நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டில் ஒரு கேணி, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸோடு தான் அமைஞ்சிருக்குது. இந்த எட்டு ஏக்கரில் ஒரு நூறு சப்போட்டா மரம், நூறு தென்னை மரம் காப்பில் தான் இருக்குது. மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு உள்ள மரங்களாகவே இருக்குது. மரங்கள் எல்லா மரமே நல்லா காப்பில் இருக்குது. மீதி இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா தரிசு நிலமாக தான் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமியாகவே அமைஞ்சிருக்குது. போர் இப்போதைக்கு ரன்னிங்கில் இல்லை, கேணிலேருந்து தான் தண்ணி எடுத்துதுங்கிறாங்க. சப்போட்டா மரம் எல்லாமே நல்லா காப்பில் தான் இருக்குது. தென்னை மரமும் அதே போல் நல்லா காப்பில் தான் இருக்குது. நான் உங்களுக்கு ஒவ்வொரு மரங்களும் எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குதுன்றதை நான் அதை காமிச்சிட்றேன், வீடியோவில் காமிச்சிட்றேன். காயோட காப்பு பாருங்கள், எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா தெரியும். எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குது அப்படின்றது. நல்லாவே காய் காப்பில் தான் இருக்குது. ஒரு பத்து மரங்கள் பார்த்திங்கன்னா தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து வயசு மரங்களாக இருக்குது. அதுவுமே இப்போ காய் காப்பில் தான் இருக்குது. காய் பாருங்கள், காப்பில் இருக்குது. நெல் வயலை அடிக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இது பஸ்ஸு போக்குவரத்துக்குரியது தான். கேணியில் பாருங்கள் தண்ணி, கேணியில் தண்ணி நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள பகுதி தான்.
தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்திங்கன்னா நூற்றம்பது அடி கிடைக்கும். ஒரு ஏக்கரின் விலை இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வந்து இடத்த விசிட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தெரியும். நேரில் வந்து இடத்த விசிட் பண்ணிவிட்டு இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம நேரடியாக ஓனர் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. விலை வந்து நம்ம பேசி குறைச்சிக்கலாம். மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷன் தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.